ரீசெண்டாக நடிகை கங்கனாவை விமான நிலையத்தில் வச்சு கன்னத்தில் அடித்த பெண் போலீஸ் பற்றி தான் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. நடிகை கங்கனா ஹிந்தி மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் பிரபலமான ஹீரோயின் தான். தாம் தும், சந்திரமுகி 2, தலைவி உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கங்கனா பாஜக சார்பில் ஹிமாச்சல பிரதேசத்துல மண்டி தொகுதியில போட்டியிட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. இது மூலியமா முதல் முதலா எம்பியா நாடாளுமன்றம் போறாங்க கங்கனா. இந்த நிலையில கங்கனா சண்டிகர் விமான நிலையத்துல வந்தப்போ அங்க பாதுகாப்புல இருந்த பெண் cisf அதிகாரி கங்கனா கன்னத்துல பலார்னு அடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விவசாயிகள் போராட்டம் பற்றி கங்கனா பேசிய பேச்சுக்காக தான் அவரை அடிச்சேன் அப்படின்னு அந்த பெண் அதிகாரி சொல்லியிருக்காங்க. போராடும் விவசாயிகள் காலிஸ்தான் தீவிரவாதிகள், அவங்க 100 ரூபாய்க்காக தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ போய் அங்க உட்கார்ந்துருப்பியா, என் அம்மா அங்கதான் இருந்தாங்க அப்படின்னு அந்த பெண் cisf அதிகாரி கத்திருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சமீபத்துல சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஆளும் கட்சி எம்பியான கங்கனாவை அடிச்ச பெண் போலீஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இப்போ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வேலையை இழப்பது நினைச்சு எனக்கு பயம் இல்லை அப்படின்னும் என் அம்மாவோட மரியாதைக்காக நான் இது மாதிரி 1000 வேலையை கூட இழக்க தயார் அப்படின்னு கங்கனாவை அரைஞ்ச குல்விந்தர் கவுர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.